இயேசு சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்பட்டது உண்மை, ஆனால் அவர் கல்லறையில் புதைக்கப்பட்டதற்கான சான்றுகள் இல்லை என செய்தி வெளியிட்டிருக்கிறது பிபிசி செய்தி நிறுவனம். இயேசு பிறப்பதற்கு இருநூற்று பதினேழு ஆண்டுகளுக்கு முன்பே அடிமைகள் மற்றும் ரோமானிய குடிமக்கள் அல்லாத குற்றவாளிகளுக்கு ரோமானியர்களால் வழங்கப்பட்ட மரண தண்டனை தான் சிலுவையில் அறைந்து கொல்வது. பொதுவாக கொலை குற்றவாளிகள், அரசுக்கு எதிரான குற்றங்களில் ஈடுபடுபவர்கள், பாலியல் வன்புணர்வாளர்களுக்கு இத்தகைய தண்டனை வழங்கப்பட்டது. வரலாற்று ஆய்வாளர்களின் கூற்றுப்படி இயேசுவின் உள்ளங்கைகளில் ஆணி அடிக்கப்படாமல் மணிக்கட்டுகளில் அடிக்கப்பட்டன. பன்னிரண்டரை சென்டிமீட்டர் நீளம் கொண்ட ஆணிகள் இயேசுவின் உள்ளங்கையில் அடிக்கப்படாமல் மணிக்கட்டுகளில் அடிக்கப்பட்டன. உடலின் எடையை தாங்க முடியாமல் கைகளின் சதை கிழிய வேண்டும் என்பதற்காக இப்படி செய்திருக்கிறார்கள். கால்களில் அடிக்கப்பட்ட ஆணிகள் நரம்பு மண்டலத்தை பாதித்து தாங்க முடியாத வலியை ஏற்படுத்தியுள்ளது. முன்னதாக இயேசு சிலுவை சுமந்து சென்றபோது அவரது தலையில் சூடப்பட்டிருந்த கிரீடத்தின் முட்கள் முகம் மற்றும் தலை நரம்புகளை கிழித்து தாங்க முடியாத வலியை ஏற்படுத்தியுள்ளது. அவரை விளாசுவதற்கு பயன்படுத்தப்பட்ட சாட்டை குட்டி ஆட்டின் எலும்புகளால் செய்யப்பட்டிருந்தது. அதன் முனையில் தோலை கிழித்து சதை துண்டுகளை கிழிக்கும் திறன் கொண்ட முள் முனை கொண்ட உலோகம் பொருத்தப்பட்டிருந்தது. எனவே அவர் சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பு அனுபவித்த சித்திரவதைகள் காரணமாக சிலுவையில் அறையப்பட்ட இரண்டு மணி நேரத்திற்குள் இறந்திருக்கலாம் என்கிறார்கள் வரலாற்று ஆய்வாளர்கள். சிலுவையில் அறையப்பட்ட நிகழ்வு மக்களின் பார்வையில் இருந்து வெகு தொலைவில் நிறைவேற்றப்பட்டது. மக்களிடையே இது கிளர்ச்சியை தூண்டிவிடக் கூடாது என்பதற்காகவே இப்படி செய்திருக்கிறார்கள். பொதுவாக சிலுவையில் அறையப்பட்ட யாரும் புதைக்கப்படுவதில்லை. அரசின் பார்வையில் அவர்கள் குற்றவாளிகள், அழுக்கானவர்கள் என்பதால் அதற்கு அனுமதியும் இல்லை. எனவே உயிரோடு இருந்தாலும் அவர்கள் சிலுவையிலேயே விடப்பட்டார்கள். அவர்களால் அசைய முடியாது என்பதை அறிந்து கொண்ட பறவைகள் கண்கள், மூக்கு மற்றும் கன்னங்களை கொத்திச் சாப்பிடத் தொடங்கின. அவர்கள் இறந்த பிறகு நான்கைந்து நாள்கள் அந்த உடல்கள் சிலுவையிலேயே தொங்கிக் கொண்டிருக்கும். சதை அழுகி கீழே விழும்போது நாய்களும் மற்ற விலங்கினங்களும் அதை இரையாக்கிக் கொள்ளும். இயேசு வாழ்ந்த காலத்தில் ஆயிரக்கணக்கான அடிமைகள் சிலுவையில் அறையப்பட்டனர். அவர்களில் யார் ஒருவரது கல்லறையோ அல்லது எலும்பு துண்டுகளோ இதுவரை கண்டெடுக்கப்படவில்லை. அந்த வகையில் இயேசுவின் உடல் அடக்கம் செய்யப்பட்டதற்கான தடயங்களோ அவரது உடற்கூறுகளோ கண்டெடுக்கப்படவில்லை என்கிறார்கள் வரலாற்று ஆய்வாளர்கள்.